பொதுவாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு வரலாறுகளை அல்லாஹ் தொடர்ச்சியாக குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் பேசுவார். குர்ஆனினுடைய 3/2 பகுதிகள் வரலாறுக்காகவே அல்லாஹ் ஒதுக்கி வைத்திருப்பான். 3/2 பகுதிகளை வரலாறுக்காகவே குர்ஆனில் அல்லாஹ் ஒதுக்கி வைத்திருப்பான். என்ன காரணம்? உண்மையில் முந்திய வரலாறுகள் தான் பிந்திய சமூகத்திற்கான பாடமும் படிப்பினையுமாக இருக்கிறது. ஒரு சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு வரலாற்றின் ஊடாகத்தான் அல்லாஹ் பாடம் நடத்துகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய வரலாற்றையே குர்ஆனில் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் பேசுவார். சூரா பக்கராவை புரட்டினால் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு பேசப்படும். சூரா ஆல இம்ரானை புரட்டுங்கள், அதே மூசாவினுடைய வரலாற்றை அல்லாஹ் பேசுவான். சூரா மாயிதாவை புரட்டுங்கள், சூரா பக்கராவில் பேசியதை போன்றே அல்லாஹ் பேசுவான். என்ன காரணம்? அன்றைக்கு அல்லாஹுவின் தூதரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை அந்த சமூகத்தாரிடத்தில் பரப்பிய பொழுது, தீனுல் இஸ்லாத்தை அந்த சமூகம் அங்கீகரித்த பொழுது, அன்றைய மக்காவினுடைய சனாதானவாதிகள், கொடுமைக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் பல்வேறு கொடுமைகளை அன்றைய முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தினார்கள். கண்ணீரோடியும் காயத்தோடியும் நபிகளாரினுடைய சபைகளுக்கு நபித்தோழர்கள் வந்து முறையிட்ட பொழுது அல்லாஹுவின் தூதர் அந்த காயப்பட்ட அந்த தோழர்களுக்கு எவ்வாறு மருந்திட்டார் என்று சொன்னால், அல்லாஹ் இறக்கிய முந்திய வரலாற்று நிகழ்வுகளை சொல்லி, உங்களுக்கு முன்பு வாழ்ந்த அந்த சமூகம் இதோ இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக எப்படியெல்லாம் சிரமங்களை தாங்கிக் கொண்டார்கள் என்ற மூசாவினுடைய சமூகத்தினுடைய வரலாறு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்தினுடைய வரலாறு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த தௌஹீதிற்காகப்பட்ட சிரமங்கள், இதையெல்லாம் அல்லாஹ் வரலாறாக சொல்லி காயத்தோடியும் கண்ணீரோடியும் இருந்த மக்களுக்கு அல்லாஹ் இந்த வரலாற்றை கொண்டு தான் அல்லாஹ் மருந்திட்டான்.